Hello guys, welcome to my channel. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து எங்கள் ஊரில் இருக்க குட்டீஸ்லாம் சேர்ந்து செஞ்ச தேர் தான் இது. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. நைட் ஃபுல்லாக வந்து அவங்க செஞ்சாங்கன்னு சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் வந்து தாத்தாங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சாங்க இந்த தேரை. இது வந்து வருஷம் வருஷம் ஆடி 18 அப்போ இந்த மாதிரி வந்து தேர் செஞ்சு அதை வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த வருஷம் செஞ்ச தேர் தான் இது. குட்டீஸ்லாம் கிளம்பிட்டாங்க தேர் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போக. நாங்கள் இருக்க இடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா கோயில் ஒன்று இருக்குது, பிரகதீஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த தேரில் வந்து ஈஸ்வரன் இருக்கிறதா இங்கே ஒரு ஐதீகம். ஸோ அதனால் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த தேர் எடுத்துகிட்டு போகிற பாய்ஸ்லாம் வந்து மார்னிங் வந்து விரதம், மார்னிங் மட்டும்தான் விரதம். மதியம் வந்து லஞ்ச் வந்து வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு எப்படியோ அவங்கெல்லாம் வந்து ஆற்றுல வந்து குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோயிலுக்கே போவாங்க. போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட லஞ்சை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு வருவாங்க. இன்றைக்கி வரும்போது செம்ம டயர்டில் தான் வந்தாங்க. சாரி, இன்றைக்கி இல்லை, ஆடி 18 அன்னைக்கு. ஸோ வந்து அதுதான் எங்கள் ஊரில் இருக்க காளியம்மன் கோயில். அங்கே போய் வந்து சாமிக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோயிலுக்கு போவாங்க. இப்போ வந்து உள்ளே வந்து நாங்கள் ஒரு சாமி வச்சுருக்கோம். அந்த சாமியை பாருங்கள், பூஜை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மாதிரி ஆடி 18 அன்னைக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், போயாச்சு கோயிலுக்கு. தாத்தா அங்கே இருக்காது, அவர் வந்து பூஜை போட்டுருவார். போட்டதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதுதான். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து லேட்டாக போகிறதுக்காக எங்கன்னா மன்னிச்சிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.